முதுகெலும்பை இழந்து கர்ச்சிஃபில் முகத்தை மூடிட்டு சுத்துகிற பழனிசாமி அவர்களின் துரோக அரசியல் தான் அவருக்கு 10 தோல்வி பழனிசாமி என்ற பட்டப்பேரை பெற்றிருக்கு. மக்கள் மீதான எங்கள் உண்மையான அக்கறையும் மாநில உரிமைகளுக்கான போராட்டமும் தான் எங்களுக்கு தொடர் வெற்றியை தந்து வருது. கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றுறோம். அதுவும் ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கிற தொல்லைகள், செயற்கை பேரிடர்கள், அதையே மீறி நிறைவேற்றுறோம். 1,14,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குகிறோம். தகுதியானவங்க விடுபட்டு இருந்தா அவங்களுக்கு அடுத்த மாசத்திலிருந்து வழங்க போறோம். அடுத்து அமைய போகிற திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த சாதனை சரித்திரத்தை தொடரத்தான் போகுது. உங்க எல்லாருடைய கோரிக்கைகளையும் வேண்டுகோளையும் நான் நிச்சயம் செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு ஒரு கவலையும் வேண்டாம். மக்களுக்கும் கழக அரசுக்குமான பாச பிணைப்பை பார்த்து அதை கெடுக்க சதி செய்யறாங்க. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல், அந்த திருத்தத்தின் மூலமாக மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கலாம்னு பாக்குறாங்க. நீங்க எல்லாரும் வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க. இப்ப அதுதான் இருக்கிறதுலே மிக மிக முக்கியமானது. ஏன்னா திராவிட மாடல் 2.0 உறுதியாகிவிட்ட ஒன்று. கழகாட்சி தான் மீண்டும் அமையும்.